நாலு பேர்.
குழந்தைங்க ரெண்டு.
அவங்களும் வராது. உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கு வரும். ஆ,
சரிங்க.
இல்லை மேடம், சென்டரில் வாங்க.
இங்க வந்து என்னம்மா?
ரம்யா.
ரம்யா இருக்கு. ரம்யா. உங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து வசந்தா.
வசந்த்.
Okay, correct. So இது உங்களுக்கு தானே?
ஆமாங்க.
ம், இது ரெண்டு உங்களுக்கு.
ஆ ஆமாங்க.
ஓகே, உங்க ஹஸ்பண்ட் பேர்ல ரெண்டு ஃபார்ம்.
ஆ சரி.
இது ரெண்டுமே வந்து நீங்க ஃபில் பண்ணி அக்காவுக்கு கொடுக்கணும். ஓகே, இதில் ஃபில் பண்ணும்போது ஏதோ பிரச்சனை இருந்தால் அவங்க கேளுங்க.
சரிங்க சரி.
இது இப்போ எப்படி ஃபில் பண்ணணும்னு அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகே, அப்படி ஃபில் பண்ணி இன்னொரு நாள் அவங்க வருவாங்க ஃபில் பண்ணுறதுக்கு.
சரிங்க. சரிங்க. சரி.
ஓகே, ரெண்டும் உங்ககிட்ட வச்சுக்கோங்க. இதில் நோட் பண்ணிட்டீங்களா?
இருக்குங்க ரம்யா.
ஸோ இவங்க ரெண்டு கொடுத்தது எல்லாமே இதில் ரெஜிஸ்டரில் டிக் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க.
கொடுக்காம இருக்கிற சர்க்கிள் பண்ணிக்கோங்க. அது இன்னொரு நாள் வந்துட்டு கொடுக்கணும்.
ஓகேங்க.
ஓகே, இப்போ ஆப்பில் அப்லோட் பண்ணுங்க.
ஓகே.
சிக்னல் வருதா இங்க? ரெண்டுல இருக்கா?
ரெண்டு
இல்லை.
உங்க வயசு என்ன எவ்வளோ?
நம்ம படிச்சுட்டு வந்திருப்போம் இல்லையா?
முப்பத்தி மூணு
முப்பத்தி மூணு. ஸோ உங்க பேர் இருக்காது, ஆனா அப்பாவோட பேர் இருக்கும்.
இருக்குங்க.
இருக்குதானே? ஸோ அப்பாவோட பேர் நீங்க சொன்னா அவங்களோட டீட்டெயில் இதுல வந்து நம்ம எழுதணும். ஓகே, அவரது பேர் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல இருக்கும் தானே?
சரி சரிங்க. இருக்குங்க.
எந்த ஊரு அப்பாது?
இதே ஊர் தாங்க மேம்.
எங்க இந்த ஊர் தான்.
இதே ஊரா?
இதே ஊர் தாங்க மேம்.
அப்போ கண்டிப்பா நம்ம லிஸ்ட்ல டூ தௌசண்ட் டூ ரோல்ல அவங்க பேர் எழுது.
இருக்குங்க மேம். இருக்கு இருக்குங்க மேம், இருக்குங்க மேம்.
அது டீட்டெயில் இங்க இதுல ஃபில் பண்ணி நீங்க கீழே இங்க சைன் பண்ணிட்டு கொடுக்கணும்.
சரிங்க.
ஓகே, கையெழுத்து இல்லைன்னா
சரிங்க.
ட்ரை.
தம் பிரிண்ட்.
ஆ சரி.
ஓகே பண்ணி கொடுக்கணும். ரெண்டுமே வந்து யாரோ ஒருத்தர் ஃபில் பண்ணா போதும்.
சரிங்க.
ஓகே, அவர் இருந்தா அவருக்கு ஃபில் பண்ண சொல்லுங்க, இல்லைன்னா ரெண்டும் நீங்க ஃபில் பண்ணி கொடுத்தாலும் போதும்.
சரிங்க.
ஓகே, ஒரு ரெண்டு நாள்ல வந்துட்டு வாங்குவாங்க.
சரி. சரிங்க.
கொடுங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க.